Graf <laughs>

வீரவாண்டி பிரிவு ஆனகட்டி பகுதியை தலைவர் அவர்கள் மதிப்பிற்குரிய மைந்தன் மக்கள் தலைவர் மக்களுக்காக நான் மக்களுக்காகவே நான் என்று கடந்த ஆண்டுகளாக இந்த கோவை மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்கு நலத்திற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளருக்கு நல்லது ஒரு சின்னமான பக்தியுள்ள சின்னமான தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் தாவரைக்கு என்று கேட்டு உங்கள் இடத்திலே வாக்குகளை あ、あ、い மாற்றாக ஆட்சி மாற்றத்திற்காக அரசியல் மாற்றத்திற்காக தமிழகத்தை ஐம்பத்தை ஆண்டு காலமாக குறையோடி கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை ஆட்சியில் இருந்து மட்டுமல்ல அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக அள்ளும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அன்பு படித்த

ஒரு விவசாயின் மகனாக பிறந்து இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றி இரண்டு ஆண்டுகளில் தமிழக அரசியல் தளத்தினை மாற்றி காட்டிய வளர்ச்சியை காட்டிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு உங்களது வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டோன் என்று தெரியவர்களே இன்றைய தினம் புதிய வாக்காளர்கள் முதல் வாக்காளர்கள் சொல்லுகிறார்கள் இந்த முறை எனது ஓட்டு எனது அண்ணன் அண்ணாமலைக்கு என்று சொல்கிறார்கள் கல்லூரி மாணவர் மாணவியர் சொல்கிறார்கள் இந்த முறை எனது ஓட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய காவிரி சின்னத்திற்கு எனது அண்ணன் அண்ணாமலைக்கு என்று சொல்கிறார்கள் சகோதரிகள் சொல்கிறார்கள் பெரியவர்கள் சொல்கிறார்கள் தாய்மார்கள் சொல்கிறார்கள் முதல் முறையாக இந்திய குடியரசுத் தலைவராக மனு அப்துல் அஸ்துல் தேர்ந்தெடுத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது முறை வாய்ப்பை பிறந்த ஒரு பட்டியலினை தமிழகத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு நாம் இன்றைக்கு ஆராய்ச்சியிலே நின்று கொண்டிருக்கின்றோம் பலங்குடி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய முதல் குடியரசு தலைவராக ஒரு பழங்குடி இன மக்களை சேர்ந்த பலது இனத்தை சேர்ந்த திரு

வளர்ச்சி எல்லா பகுதிகளுக்கும் வர வேண்டும் குறிப்பாக நம்முடைய ஆரைக்கட்டி பகுதிக்கு வர வேண்டும் அடிப்படை வசதிகள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்றால் இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மத்திய அரசியல் குறிப்பாக மலை பகுதிகளுக்கு இந்த சிறப்பு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அது மட்டும் இல்லை சகோதர சகோதர எங்களுடைய ஆசை தனித்தனியாக ஏகலவேயா பள்ளிகள் கொண்டு வர வேண்டும் மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏகலவேயா பள்ளி இருக்கு கோயம்புத்தூரிலும் இருக்கு அந்த ஏகலவேயா பள்ளி இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் குறிப்பாக மலைவாழ் பகுதியில்ல கல்வியினுடைய தரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் கல்வியினுடைய தரம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஏகலவேயா ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய பள்ளிகள் ஏகலவேயா பள்ளிகள் அது குறிப்பாக கோயம்புத்தூர் மாநில தொகுதியில மலைவாழ் பகுதி மக்கள் எங்கே அதிகமாக இருக்கின்றார்களோ அனைவருக்கும் கூட ஏகலவிய பள்ளிகள் வசதிகள் இருக்க வேண்டும் குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் இருக்கின்றோம் இரண்டாவது அன்பு சகோதர சகோதரிகளை எல்லா திட்டங்களும் கூட தங்கு தடையின்றி உங்களுக்கு வரணும் தங்கு தடையின்றி மூடி வீடு வரணும் கிராமத்திற்கு குடிதண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வந்து சேரணும் எல்லா வீடுகளுக்கும் கூட எரியாவை சிலிண்டர் வரணும் நூறு சதவீதம் போடு அவருடைய திட்டம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் தங்கு தடையின்றி வர வேண்டும் அதற்கு இன்று நமக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவர் மோடி ஐயா நடிக்கக்கூடிய கோயம்புத்தூரிலே செயல்படுத்தக்கூடியவர் ஒரு வேண்டும் அதனால்தான் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே பாராளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிறார் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் பாப்பர சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இடங்களை தாண்டி தாண்டி பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி எல்லாம் வளர்ச்சி தூரமாக இருக்கக்கூடிய பகுதிகளை வராதுங்க எல்லாம் மறந்துடுவாங்க மலைவாழ் பாத்தீங்கன்னா வளர்ச்சி வராது தனியார் நிறுவனங்கள் அறக்கட்டளைகள் இவங்க வந்து ரோடெல்லாம் போட்டு மோடி அவர்கள் வந்த பிறகுதான் அரசு முழுமையாக களத்திலே வந்து தூரமாக இருக்கக்கூடிய மலைவாழ் பகுதிகளுக்கெல்லாம் அடிப்படை வசதிகள் என்ன வேண்டுமோ அதை மோடி அவர்கள் செய்து என்பது ஆட்சி அமைக்கின்றார்கள் என்பதை நம்ம வார்டு கவுன்சிலர் யாரு பஞ்சாயத்து தலைவர் யாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார் அதற்கான தேர்தல் இல்லைங்க டெல்லியில யார் ஆட்சி அமைத்தால் ஆணைக்கத்துக்கு நன்றாக இருக்கும் இதான் தேர்தல் இதை மட்டும் நீங்க நான் வச்சுக்கோங்க வேண்டுகோள் பெரியவர்கள் தாய்மார்களுக்கு வேண்டுகோள் டெல்லியிலே அமர்ந்தால் நமக்கு நல்லது தாமரை சின்னத்திற்கு நீங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்து ஆட்சி கட்டளை அமர வேண்டும் மிக முக்கியமாக நூறு சதவீதம் மத்திய அரசுடைய திட்டங்கள் இங்கே வந்து சேர வேண்டும் அது மட்டும் இல்ல இங்கிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா இங்கிருந்து கொஞ்சம் ஆரம்பிச்சு போனீங்கன்னா இரண்டு மூன்று பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு குறிப்பாக இந்த செங்கல் சூளை எல்லாம் எடுப்பதிலே அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருக்கு அதற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் கிளி வச்சு தொட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும் திமுக குழந்தையா குழந்தை அழுவே திரும்ப இன்னொரு திமுக வருவான் ஏன் இந்த குழந்தை அழுகுனது கிளி வச்சா அதனாலதான் அந்த பாப்பா அழுவுதான் இந்த பொய் பிரச்சாரத்தை உடல் குழந்தைய கிள்ளூழல் ஆரம்பித்து விட்டு இவர்களே பள்ளியை நோக்க வேண்டும் என்றால் உறுதியேன் சுற்றுச்சூழல் அமைச்சர்கிட்ட பேசி கொண்டு வருவோம் தீர்வு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்க கூடாது இதெல்லாம் அதிகமா செம்மண் இருக்கக்கூடிய பகுதி இங்கிருந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்கப்படக்கூடாது அதே நேரத்துல இயற்கையை பாதிக்காதவாறு நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்து போனாங்க ஏன்னா இயற்கை வந்து உங்களோடு இருக்கிற இந்த மலை காடெல்லாம் பாருங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுடைய முன்னோர்கள் காத்தது அரசு வந்து இந்த மலை காடுகளை பாதுகாத்தாங்களோ இல்லையோ நீங்க எல்லாம் பாதுகாத்து இந்த மலை காடுகளை வைத்திருக்கிறீங்க அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய கடமை இருக்கிறது இந்தியால பாத்தீங்கன்னா நகரத்துல இங்க இருந்து ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்குறீங்க நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்குறீங்க ஆனால் இது போன்ற பகுதிகள் எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் இன்னும் பத்து வருஷம் ஆச்சுன்னா எல்லாம் வருவாங்க ஊரே மாதிரி ஆணைக்கட்டியில தான் இருக்கும் யாரும் கீழே இருக்க மாட்டாங்க எல்லாருக்கும் இயற்கை வேணும் எல்லாருக்கும் மரம் வேண்டும் எல்லோருக்கும் காட்டு வேண்டும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஒரு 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 வைரத்துக்கு சம்பந்தம் ஈக்குவல் ஒரு வைரம் எப்படி இருக்கிறதோ ஒரு வைரத்திற்கு சமம் ஒரு ஒரு மரமும் கூட அந்த அளவுக்கு ஆணை கட்டி பத்தாண்டுகள் கழிக்கும் கூட அதே பொடிவோடு இருக்கும் அதே நேரத்தில் வளர்ச்சி இரண்டையும் சமமாக பார்த்து செய்யணும் ஐயா அதான் மோடியோட விருப்பம் இன்னைக்கு நம்முடைய பழங்குடியின மக்கள் நிறைய அங்க இருக்கிறேன் பழங்குடியினத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய ஆதி குடிகள் என்று சொல்லுவோம் இந்தியாவுடைய முதல் குடி இந்தியால முதன் முதலா இவர் வந்ததே பழங்குடியினர் தான் அவர்கள் தான் முதல் குடி ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பழங்குடியின மக்களுக்கு காங்கிரசினுடைய ஆட்சியில வேறு வேறு பகுதியில அவருடைய ஆட்சி காலத்துல பெரிய ஒரு மரியாதை இருந்தது இன்னைக்கு மோடி ஐயா அரசியல் அங்கீகாரமே திரௌபதி முர்மு அப்பா அவர்களை இந்தியாவுடைய குடிமகள் ஆகியிருக்கிறார் அதாவது ஒரு பழங்குடியினத்தில் ஒரு தாய்மாரை தலைவாழ்த்துல பிறந்த ஒரு தாய்மாரை முதல் குடிமகனாக்கி ஒரு பெரிய கௌரவம் தான் இனத்திற்காக ஒரு நாள் ஜன்ஜாதி இனத்திற்காக முழுவதும் கொண்டாட வேண்டும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாவலமாக இருக்கின்றார் மலைவாழ் மக்களுக்கு பாதுகாவலனாக மோடி அவர்கள் இதை மேன் அனிமல் இடத்துக்கு நம்முடைய விவசாய பொருட்கள் எல்லாம் அளித்தது ரொம்ப நாளா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அதற்கும் இங்கே அமர்ந்த ஒரு தீர்வை நாம் கண்டுபிடிப்போம் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இதற்கெல்லாம் தீர்வு தாமரை மட்டும்தான் நம்முடைய தாமரை மட்டும்தான் இதற்கு தீர்வு

அவங்களுக்கு ஏசிலையா பள்ளிக்கூடம் என்னன்னு தெரியாதுங்க பழங்குடியின மக்களுக்காக மலைவாழ் மக்களுக்காக ஒரு பள்ளிக்கூடமே நம்ம நடத்துறோம் அவங்களுக்கு கூப்பிட்டு தெரியாத லோக்கல்ல ஓடுற வண்டிங்க ஐயா ஆனா இன்னைக்கு டெல்லிக்கு எந்த வண்டி போதுன்னு பார்த்து நீங்க ஆதரவு கொடுக்கணும் டெல்லிக்கு போற ஒரே ஒரு வண்டி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வண்டி இதற்கு நீங்கள் தாமரை சின்னத்துல வாக்களித்து இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு அந்த வேண்டுகோள் நீங்க தாமரை சின்னத்திற்கு டெல்லியில பாத்து நீங்க ஓட்டு ரொம்ப முக்கியம் அது போன சின்ன சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியினுடைய பெரிய ஒரு மனிதர் எல்லா மக்களுக்கும் கூட சேவை செய்யக்கூடியவர் என்னோடு இருக்கின்றார் அதே போல நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவங்க இந்த பகுதியில மிக கடுமையாக கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அண்ணன் இருக்கிறாங்க அவங்களுடைய வேண்டுகோள் அண்ணா இந்த பகுதியில ஒரு டாஸ்மாக் எடுங்கன்னு ஒரு டாஸ்மார்க் பாருங்க மக்களுக்கெல்லாம் மக்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்றாங்க அல்லது கீழே போய் மக்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க ஐநூறு டாஸ்மாக் திறந்து எப்படி எல்லாம் எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று ஒரு டாஸ்மாக எடுப்பதற்காக எல்லா டாஸ் எடுக்கிறதுக்காக எடுக்கிறக்காக அரசியல் அதுவும் முக்கியமாக நாங்கள் செய்து காட்டுவோம் காரணம் இந்த குடி பார்த்தீங்கன்னா கிராம வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சல வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறோம் அதனால்தான் கல்லுக்கடைகளை திறந்து டாஸ்மார்க்கை மூடுவோம் அப்படின்னு குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களானே கரெக்டா நான் சொல்றது அவரு கோவப்படுறாரு ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல குடிக்கூடாதுன்னு சொன்ன என்னன்னு அர்த்தம் அது ஒத்துக்கிறேன் என்ன நான் உங்களோட இருக்கேன் ஆனா நான் என்ன சொல்றேன் அந்த சாராயத்தை குடிச்சு எதுக்கு வயிறுல புண்ணாகணும் கல்லுக்கடையை திறந்து வச்சிருவோம் கல்லுக்கடையில குடிச்சோம் நாம சொல்றோம் அதனால நாம் சொல்வது எல்லாருக்கும் மூடுவோம்னு சொன்னீங்கன்னா டார்ஸ் மார்க்க மூடிட்டு கல்லுக்கடைகளை திறந்துடும் கேரளா பக்கத்துல அந்த பக்கம் அந்த பாட்டர் தாண்டி போங்க கல்லுக்கடையெல்லாம் இருக்கு அதனால நாம் சொல்வது டாஸ்மார்க் வேண்டாம் அது வந்து ஒரு ஸ்பிரிட் அது வந்து குடிச்சீங்கனாவே உடம்பு எல்லாம் கெடுத்து குடலை அரித்து இன்னைக்கு நல்லா இருக்கும் ஐம்பது ஆண்டுகள் கழிச்சது முப்பது வருஷம் கழிச்சு எத்தனை பணம் செலவு பண்ணி உடம்பு பார்த்துக்கீங்க அதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்கும் வாழ்க்கை மேம்படுவதற்கும் செலவு செய்ய வேண்டிய பணம் அதனால் நாங்கள் இதில் இருக்கின்றோம் அதற்கும் நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பாரதிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தாங்க இத்தனை செய்ய முடியும் இதையெல்லாம் தாண்டி இன்னொன்றும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம் திமுக வருஷம் மக்களை தேர்தல் நேரத்தப்பா ஓட்டுக்கு பணம் கொடுத்துரு தேர்தல் அப்ப போடவை மறுபடியும் வருஷம் இதே பண்ணி இருக்கும் ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம் நம்ம பகுதியில் ஏன் முன்னேற்றம் வரவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நினைக்கிறான் நம்மை விலை பேசி விடலாம் என்று நினைக்கிறான் நமக்கு விலை இருக்குங்களா விலை பேச முடியுங்களா நம்மளே ஆடு மாடு போன்ற ஒரு மனிதனை விலை பேச முடியுமா இன்னைக்கு திமுக நினைக்கிறேன் தகர் தெரிந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கேட்டுக் எல்லா அங்கு தொண்டர்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கோருகின்ற தாமரை சென்னர்கள் அதே நேரத்தில் முக்கியமான தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை பாஸ்கர் அவர்கள் மோடி வந்து ஆட்சி கொண்டு வர வண்டி ஆனால் வண்டியில் ஏறி விடுகின்ற அன்பு ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்து மாவட்டத்தினுடைய கழகன் அவர்கள் பெரிய நாயக்கம்பாளையம் தெற்கொன்றிய கழக செயலாளர் பால் அவர்கள் அவர்கள் பதாக மயிறசாமி அவர்கள் ருக்குமணி அவர்கள் அக்கா பிரேம ராணி அவர்கள் ரகுராம் அவர்கள் காசிலிங்கம் அவர்கள் மல்லிகா அவர்கள் அனந்த்குமார் அவர்கள் பெருமாள் பாண்டி அவர்கள் ஜீவா தீவன் சக்கரவர்த்தி அவர்கள் மலருக்குடி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு செங்கங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அன்பு சங்கங்கள் இளைஞரணி அன்பு தம்பி அங்க இருக்கிறாங்க பாருங்க வடக்கு மாவட்ட தலைவர் மணி அவர்கள் அன்பு சகோதரர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றோம் ராமஜி ஐயா நிக்கிறாங்க தயானந்த சரஸ்வதி ஆசிரமத்தினுடைய நிர்வாகியாக ராமன் ராமனையாவும் வந்து பாக்குறாங்க என்ன நடக்குது தேர்தல் கலந்து ராமனயா தெரியும் இந்த பகுதியிலும் கூட எப்பொழுதும் அன்பும் அறப்படியும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ராமலையாவுக்கும் இந்த நேரத்தில் அன்பு தொண்டர்கள் சகோதரர்கள் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய மகாலட்சுமி அவர்கள் சிவசக்தி வேல் அவர்கள் விநாயகம் அவர்கள் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் எஸ் டி பிரிவை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்து ஆணைக்கட்டினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தளபதி செந்தில்குமார் அவர்கள் இந்த ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் கார்த்திக் அவர்கள் ஊராட்சி செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கும்ரன் அவர்கள் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சி மணிகண்டன் அவர்கள் மாவட்ட இளைஞரணி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு சகோதரர் அரவிந்தராஜ் அவர்கள் ஒன்றிய சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சி பூபதி அவர்கள் இளைஞரணி பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் எல்லா கூட்டணி கட்சி அன்பர்களுக்கும் ஆணை கட்டி மக்களுக்கும் நன்றியை தெரிவித்து ஐயா மறந்துராங்க ஆணை கட்சியை வேறு விதமாக நான் மாற்றி காட்டினேன் வேற மாதிரி இதை மாற்றம் இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஆணையத்தை கொண்டு போயிடலாம் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இயற்கையும் இருக்கணும் வளர்ச்சியும் இருக்கணும் இந்த மக்களுக்கு மரியாதை இருக்கணும் எல்லா இந்தியாவும் கோயம்புத்தூரும் இன்னும் பத்தாண்டுகள் கழித்து ஆணைக்கட்டியை நோக்கி தான் வரப்போறாங்க ஐயா இப்படியே நான் சொல்றேன் நீங்க கேட்டுக்கேன் அதற்கு பகிர்ந்தார் போல் ஆணைக்கட்டியை நாம் தயார் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்கு தாமரைக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றோம் நன்றி வணக்கம் பாரத அண்ணையின் புகழ் பாரத் மாதா பெரிய மலைகளின் மீதும் மலைவாழ் மக்களின் மீதும் மிகப்பெரிய ஒரு மரியாதையை வைத்திருக்கக்கூடிய மலை அண்ணாமலை அவர்களுக்கு தாவரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டேன்